Praise the Lord. Good morning everyone. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக மத்தேயுவின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டார். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து நம்முடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டாராம். பலவீனங்கள் என்றால் சரீரத்தின் அவயவங்களிலே ஏற்படுகிறதான சோர்வுகள், செயல் இழக்காத நிலை, செயல்படாத நிலை, செயல் இழந்து போன நிலை, வியாதியினால் ஏற்படுகிற சோர்வுகள். அது மட்டுமல்ல, சில விஷயங்கள், சில சுவாபங்கள் நம்மை அடிமைப்படுத்தி இருக்கும். தூக்கம் ஒரு பலவீனமாக இருக்கும், மறதி ஒரு பலவீனமாக இருக்கும், முன் கோபம் ஒரு பலவீனமாக இருக்கும், சோம்பேறித்தனம் ஒரு பலவீனமாக இருக்கும், பிறர் சொல்வதை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலை ஒரு பலவீனமாக இருக்கும். இப்படி பலவீனத்திற்கு பல வகைகள் உண்டு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய பலவீனங்களை அவர் ஏற்றுக்கொண்டாராம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மனுஷன் இந்த உலகத்தில் சந்திக்கிற எல்லா பலவீனங்களையும் அவர் என்ன பண்ணிட்டாரு? விலை கொடுத்து வாங்கிட்டார். சிலுவையிலே அவருடைய இரத்தத்தை சிந்தி எல்லாருடைய பலவீனங்களையும் அவர் வாங்கி கொண்டார். அப்போ இப்போ பலவீனம் எல்லாம், மனிதனுக்குள் இருக்கிற பலவீனம் எல்லாம் அவர் மேல் வந்து விட்டது. எந்த நபரிடத்திலும் பலவீனம் இருந்தாலும் அது இயேசுவுக்கு உரியது. இயேசு அதை ஏற்றுக்கொண்டார். அப்படின்னா இனி யாரும் எந்த மனுஷனும் பலவீனமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பலவீனம் எல்லாவற்றையும் அவர் வாங்கி தன் கண்ட்ரோலுக்குள் வைத்து விட்டார். அதனால தான் லூக்கா பதிமூணாம் அதிகாரத்தில் ஒரு ஸ்திரியை பார்த்து சொல்லுவார், ஸ்திரீயே உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் அப்படின்னு அதிகாரத்தோடு அந்த வார்த்தையை சொன்ன உடனே அந்த அம்மா எழுந்து நிமிர்ந்து நடந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் நம்முடைய ஆண்டவர் அந்த அதிகாரத்தோடு கூட அந்த அம்மாவிடத்தில் பேசுகிறார். பலவீனமே, இதை நான் வாங்கிட்டேன், நீ எப்படி இவளுக்குள்ள இருந்து கிரியை செய்யலாம் என்று சொல்லி, ஸ்திரீயே உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலை ஆயிற்ற அப்படின்னு பலவீனத்தை பார்த்து கடிந்து கொண்டு மேலே சொல்கிறோம், அது ஒரு ஆவியாக அங்கே குடியிருந்தது என்று சொல்லி கடிந்து கொள்ளுகிறார் அந்த ஆவியை. அப்பொழுது அந்த ஸ்திரீ அந்த பலவீனத்திலிருந்து பதினெட்டு வருஷம் அவளை அடிமைப்படுத்தின அந்த பலவீனத்திலிருந்து அவள் விடுதலையானதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் பல வருடங்களாக சுமந்து கொண்டிருந்த, நீங்கள் பலவிதமான காரியத்தினாலே பலவீனப்பட்டு, அந்த பலவீனம் உங்களை அடிமைப்படுத்தி, அந்த பலவீனம் உங்களை நிமிர விடாதபடி, சுதந்திரமாய் வாழ முடியாதபடி, அல்லது விடுதலையோடு கூட ஜீவிக்க முடியாதபடி உங்களை வைத்திருக்கலாம். இன்றைக்கு சொல்லுகிறேன், இயேசு உங்கள் பலவீனங்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார், நீங்கள் பலவானாக இருக்கும்படியாக. அதனால தான் சொன்னார், பலவீனன் பலவான் என்று சொல்வானாக. பாட்டு பாடுறோம், let the weak say I am strong. அப்போ ஒவ்வொரு பலவீனனும், சரீர பலவீனமோ மனசு அளவில் ப பலவீனமோ, ஏதாவது உங்களுக்குள் இருக்கும் உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் சுவாபமோ தன்மைகளோ, அப்போ இந்த பலவீனத்தை நீங்கள் இனி சுமக்க வேண்டாம். அதை இயேசு விடம் கொடுத்து விடுங்கள். இயேசு அதை இன்றைக்கு உங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளுகிறார், எடுத்து உங்களை விடுதலையாக்குகிறார். அது அவருக்குரியது. அவருக்குரியதுன்னு சொன்னால் அவர் அதை சிலுவையில் சம்பாதித்து விட்ட மனுஷனுக்குள்ள அது இருக்கக்கூடாது, மனுஷன் அதை அதனால கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி இயேசு அதை ஏற்றுக்கொண்டார். ஆகையினாலே இன்றைக்கு அந்த பலவீனத்தை நீங்கள் அறிக்கை பண்ணி அது உங்களை விட்டு போகும்படி இயேசுவினிடத்தில் ஒப்பு கொடுங்கள். இயேசு அந்த பலவீனத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை தருவாராக. ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்கள் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டபடியால் உமக்கு நன்றி. நீர் எங்கள் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு எங்கள் நோய்களை சுமந்தீர் என்று நாங்கள் வாசிக்கிறோம். இது நீர் சிலுவையிலே செய்து முடித்தீர். எனவே தான் அந்த அம்மாவை பார்த்து அந்த பலவீனத்தை கடிந்து கொண்டீரப்பா. இந்த காலவேளையில் யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ, என்னென்ன பலவீனத்தோடு இருக்கிறார்களோ, அந்த எல்லா பலவீனத்தையும் மாற்ற அவர்களுக்கு ஒரு விடுதலையை தாரும். அதனாலே ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.